Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு கருவியை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னா நம்மளோட புத்தி. இந்த புத்தி நம்மளுக்கு ஒரு வகையான தோழன், ஆனால் இன்னொரு பக்கத்து ரொம்ப பயங்கரமான எதிரி. இப்போது என்ன நடக்கும்னா, இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டக்கூடிய தன்மை உடையவன் இந்த புத்தி. ஒரு எடுத்துக்காட்டு, ஆஃபீஸில் ஒரு பதவி உயர்வு நம்மளுக்கு கிடைக்கல. நடந்த சம்பவம் என்ன? பதவி உயர்வு கிடைக்கல, இவ்வளோதானே. ஆனால் புத்தி என்ன சொல்லும் தெரியுங்களா? ஓ, உனக்கு தகுதி இல்லை, நீ சரியாக வேலை செய்யலை, பாஸ்க்கு உன் மேலே திருப்தியே இல்லை, அதனால் நீ எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போவோம். அதை விட்டோம்னா எங்கேயோ கொண்டு போய் பாதாளத்தில் நம்மளை தள்ளிரும். இது நம்மளுக்கு தெரியாமலே நடக்கும். நம்ம உள்ளார இது ஓடுதுன்னு கூட பலருக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு பார்த்தா அப்படியே முகம் சோர்ந்து போயிடும், அப்படியே கன்னத்தில் கையை வச்சுட்டு அப்படியே உலகமே இடிஞ்சி போன மாதிரி ஆயிடுவோம். என்ன நடக்குதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. இது நிறைய தடவை நான் அனுபவப்பட்டிருக்கேன். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விழிப்புணர்வு அதிகரிக்க அதிகரிக்க, ஏய் வேற என்னமோ நடக்குது, நம்ம தானே இப்போ தானே உற்சாகமாக தானே இருந்தோம், ஏன் திடீர்னு இப்படி போகுது? பார்த்தா உள்ளுக்கு இந்த புத்தி வேற ஏதாவது கிருவித்தனம் பண்ணும். புரியுதுங்களா? இப்போ நிஜம் என்ன? அந்த பதவி உயர்வு கிடைக்கல, அவ்வளோதானே. அதனால என்ன? இந்த அதனால என்னன்ற வார்த்தை, ஸோ வாட்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அது ரொம்ப பயனுள்ள ஒரு வார்த்தை. அது என்ன பண்ணுன்னா நம்மளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், நம்மளுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் அடுத்து பயணிக்கிறதுக்கு. சரி, இது நடந்துருச்சு, இதை விடுவோம், அடுத்து என்ன பண்ணலாம் அது போகிறதுக்கு இந்த அதுக்கு என்ன இப்போ அப்படி நம்ம பழகிட்டோம்னா தானாகவே அடுத்த இடத்துக்கு புத்தி போக தொடங்கிறோம், மனசு அதோட பின்னாடியே வந்துடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு நின்றுருவோம். இது நம்மளுக்கு தேவையே இல்லை. இதில் நம்மளுக்கு அந்த பதவி உயர்வு தானே, மற்ற எதுவுமே நிஜம் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக நம்ம உழைப்பு போட்டிருப்போம், செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சுருப்போம். அடுத்த நிலைக்கு நம்ம காத்திருப்போம். அடுத்த வாட்டியும் நம்மளுக்கு இது கிடைக்கலனா அப்போது ஆழ்ந்து உக்காந்து சிந்திச்சு என்ன பண்ணலாம். ஏன் நம்ம பாஸ்கிட்ட கூட போய் பேசி எனக்கு இந்த ப்ரொமோஷன் கிடைக்காததுக்கு என்ன காரணம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை சரி பண்ணிப்பேன். இது வந்துட்டு ஒரு நல்ல செயல். அதை விட்டுட்டு இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோன்னு உக்காந்து இந்த புத்தி சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது. அதனால் இதை அழகாக ஒரு கருவியாக பயன்படுத்த கற்றுக்கிட்டோம்னா நம்ம நல்லா இருப்போம். இல்லை அது இழுக்கிற இழுப்புக்கெலாம் நம்ம போனோம்னா எங்கேயாவது போய் மாட்டிப்போம். இதுக்கு பிறகு அதீத விழிப்புணர்வோட நமக்குள்ளார நடக்கிற இந்த செல்ஃப் டாக் கவனித்து அதிலிருந்து விடுபட்டு இது எனக்கு வேண்டாம் அது சொன்னாலே போதும். எனக்கு இது வேண்டாம், எனக்கு இந்த மாதிரியான எதிர்மறையான பேச்சு எனக்கு தேவையில்லை சொன்னீங்கனாலே அது தானாக நின்று போயிடும். வேறு எதுவுமே நம்மளுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. அதனால் இதுக்கு பிறகு நிஜம் எது, மாயை எது, பொய் எதுன்னு பிரித்து பார்க்க கற்றுக்கணும். இது எல்லாத்துக்குமே ஒரே விஷயந்தான் தேவை, விழிப்புணர்வு. விழிப்புணர்வை வளர்ப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி.